Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கான ஸோ ரெண்டு முக்கியமான புதிய மாற்றம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அது என்ன ரெண்டு மாற்றம், ஸோ இது யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, ஸோ மற்ற டீட்டெயிலாக என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு திட்டத்தை புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டரை லட்சம் பேருக்கு வந்து இந்த பணம் வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க இந்த வாரம் மட்டும். இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் இதுக்கு கொடுக்க போகிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ அதுக்கப்புறமா இந்த திட்டத்தோட முதல் விதிப்படி பார்த்தீங்கன்னா புதுசாக யாருக்காவது திருமணம் ஆயிருந்தா இந்த வருஷத்தில் ஸோ அவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக ரெண்டு புள்ளி முப்பது லட்சம் பேர் வந்து இணைக்க போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க, ஆட் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதில் ரெண்டு மாசத்துல பார்த்தீங்கன்னா ஸோ இதில் பதினோரு புள்ளி எட்டு லட்சம் பேர் வந்து மறுவிண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அப்ளை பண்ணி அவங்களுக்குலாம் இது ரிஜெக்ட் ஆயிருக்குது. ஸோ ரிஜெக்ட் ஆனவங்க பார்த்தீங்கன்னா பதினோரு புள்ளி எட்டு லட்சம் பேரும் மறுமனு கொடுத்துருக்காங்க, மறுவிண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்கள யார் யாருக்கெல்லாம் தகுதியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இது கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இதுவரையும் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு கோடி பேருக்கு வந்து இந்த மகளிர் உரிமை தொகை வந்து போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவலையும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் தொண்ணூறு சதவீதம் மகளிருக்கு வந்து கொடுக்க கொடுத்துருக்கிறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த பத்து சதவீதத்தையும் இந்த வர ஆண்டுக்குள்ளே அதை ஃபுல் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி ரிஜெக்ட் ஆனவங்களும் இப்போ புதுசாக கல்யாணம் ஆகிருக்கவங்களும் ரெண்டு பேருமே கொடுத்து பாருங்கள். ஸோ உங்களில் யாருக்கு தகுதி இருக்கோ அது கவர்மெண்ட் மூலிமா அதை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு இந்த இது கொடுக்கப்படும். ஸோ இது யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகள் பணம் வழங்கப்படலாம். ஸோ முன்னாள் அரசு ஊழியராக யார் மனைவி இருந்தாங்களோ ஸோ அவங்களுக்கு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா முன்னாள் கார்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளும் பணம் வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்களும் பணம் வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா புதிதாக திருமணமான பெண்களுக்கு பணம் வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ புது முக்கியமாக இப்போ புதுசாக கல்யாணமானவங்க இந்த திட்டம் மூலயமா பயனடையலாம். ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்தோடனே நான் உங்களுக்கு உடனே தெரியப்படுத்துகிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. புது செய்தி ஏதாவது வந்ததுன்னா நான் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணுறேன். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.